இப்ப தெரியுதா நீ எப்பேற்பட்ட தெய்வ குழந்தைன்னு? நீ இப்ப உன்னோட ஏழு ஏழு ஜென்ம ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட. இதுக்கப்புறம் இழந்து போன உன்னோட தெய்வ சக்திய மறுபடியும் நீ மீட்டு எடுக்கணும். மறுபடியும் நீ அந்த அம்மனோட அருள் பெற்ற தெய்வீக குழந்தையா திரும்ப வரும்போதுதான் பல பிரச்சனைகளை உன்னால தவிடு பொடியாக்க முடியும். துர்காவை மட்டும் இல்ல, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எந்த உயிருக்கும் ஆபத்து வராம உன் ஒருத்தியால மட்டும்தான் அதை தடுத்து நிறுத்த முடியும். அதுக்கு நீ முதல்ல இப்பவே உன்னோட பயணத்தை ஆரம்பிக்கணும்.
எந்த சக்தியும் இல்லாம என்னால எப்படி அந்த பயணத்தை ஆரம்பிக்க முடியும்?
சாதாரண குழந்தையா இப்ப உன்னோட பயணத்தை ஆரம்பிச்சா மட்டும்தான் மறுபடியும் நீ திரும்பி வரும்போது சக்தி வாய்ந்த குழந்தையா உன்னால வர முடியும். அதுக்கு நீ இப்பவே கழுகுமலைக்கு போகணும்.
கழுகு மலையா? அது எங்கம்மா இருக்கு? எப்படிம்மா போகணும்?
உன்னோட பிறப்போட ஏழு ஏழு ஜென்ம ரகசியத்தை நீ தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி அந்த கழுகுமலைய நோக்கி நீ போறப்ப ஏழு ஆபத்து உன்னோட துர்காவை நோக்கி வந்துகிட்டே தான் இருக்கும்.